Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பீட்ரூட் சாதம் செய்ய போகிறோம். பசங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுப்பட்டதும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். காரத்துக்காக கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு இதில் நான் பூண்டு சேர்க்கலைங்க. உங்களுக்கு பூண்டு தட்டி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் பூண்டு சேர்க்கலை. நாம் துருவி எடுத்து வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த பீட்ரூட்டு நல்லா வெந்து வரணும். சுருள சுருள நல்லா வதக்கி விட்டால் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி சுருண்டு வருங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாம். பீட்ரூட்லேயே ஈரப்பதம் இருக்கும். அதிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் வந்ததும் இதில் நாம் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூனு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். மசாலா தீயாமல் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சாப்பாடு ரெண்டு பேருக்கு சரியாக போயிடுங்க. ரெண்டு பேருக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்ப கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். இப்போ வடித்து வச்ச சாப்பாடு, ஆற வச்ச சாப்பாட்டை இந்த இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாதி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் மீ இருக்கிற சாப்பாட்டை எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. ரெண்டு பேர் கரெக்டாக சாப்பிட்லாம். இல்லைனா பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எதனா ப கம்மியாக இருந்தால் உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you friends, bye.